அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கப்பட்டுள்ள கணக்கீட்டு படிவம் எப்படி பூர்த்தி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா மேல ஒரு 9 களம் இருக்கும். அதை இப்போ உங்ககிட்ட இருக்கிற ஓட்டர் ஐடி வச்சு ஃபில் பண்ணணும். பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண், தந்தையின் அல்லது பாதுகாவலர் பெயர், தந்தையின் பாதுகாவலர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண், தாயாரின் பெயர், தாயாரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின், அடுத்து துணைவரின் பெயர் இருந்தா அதை ஃபில் பண்ணுங்க. இல்ல அப்படிங்கிற பட்சத்துக்கு அதை விட்டுறலாம். அடுத்து துணைவரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், அது இருந்துச்சுன்னா எழுதுங்க, அப்படி இல்லாட்டி வேண்டாம். இது 9 களமும் அனைவருக்கும் பொதுவானது, எல்லாரும் இதை நிரப்ப வேணும். கீழே இருக்க 2 களம்ல தான் ஒரு சில தெளிவுகள் உங்களுக்கு தேவைப்படுது. இது எல்லாரும் ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஃபார்மோட இடப்பக்கம் வந்துருங்க. இது யாருக்கு அப்படின்னா 40 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு. இது ஃபில் பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிய வேண்டியது உங்களுடைய பழைய எப்பிக்ல இருக்கிற அந்த சட்டமன்ற தொகுதியின் பெயர், பாகம் எண், வரிசை எண் உங்களுக்கு தெரியணும். ஸோ இந்த வெப்சைட்குள்ள போய் அது கேட்கிற அந்த சட்டமன்றம் என்ன சட்டமன்றமோ அதை போட்டுக்கொண்டு ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கேட்கும், மாவட்டம், அதை போட்டுட்டு சட்டமன்ற தொகுதியின் பெயர் போட்டுருங்க. அதுக்கு கீழே உங்களோட அடையாள அட்டை நம்பர் தெரிஞ்சதுன்னா அதை டைப் பண்ணுங்க. தெரியலங்கிற பட்சத்துக்கு உங்க பெயர் போட்டாவே போதும். பெயர் போட்டு ஆனா பெண்ணா அப்படிங்கிறதையும் நீங்க அந்த இடத்துல டைப் பண்ணிருங்க. டைப் பண்ணிட்டு இந்த பக்கம் ரைட் சைடு வந்தீங்கன்னா அங்க ஒரு கேப்சா இருக்கும், அதையும் பார்த்து அதை அப்படியே டைப் பண்ணிருங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பழைய சட்டமன்ற தொகுதியின் எண், பாகம் எண், வரிசை எண் இது எல்லாமே வந்துடும். அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு இப்போ மேல அந்த ஃபார்ம்ல கீழே லாஸ்ட்ல அது எழுதிருங்க. சட்டமன்ற தொகுதியின் எண், பெயர், பாகம், வரிசை எண் இது எல்லாமே எழுதிருங்க. இதை எழுதி முடிச்சோடனே மேல அவங்க என்னென்ன கேட்டிருக்காங்களோ, வாக்காளரின் பெயர், வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண், உறவினர் பெயர், இந்த மாதிரி எல்லாம் கேட்டிருக்கிறத ஃபுல்லா ஃபில் பண்ணிருங்க. இது வந்து 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இது ஃபுல்லா ஃபில் பண்ணிடணும். நீங்க 40 வயதுக்கு மேற்பட்டவர்களா இருந்தா இந்த இடப்பக்கம் உள்ளதை உங்களோட பழைய ஐடி கார்டு வச்சு ஃபில் பண்ணிருங்க. இதற்கடுத்து அந்த ஃபார்மோட ரைட் ஹேண்ட் சைடு, அதாவது வலப்பக்கம் வந்துருங்க. இது யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா 40 வயதுக்கு கீழ் உள்ளவர்கள். அந்த ஃபேமிலியில அப்பாவது லெஃப்ட் சைடு பண்ணிட்டீங்க, மகனோடது பண்ணும்போது ரைட் சைடு பண்ணுவீங்க இல்லைங்களா, அது ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அப்பா லெஃப்ட் சைடு பண்ணார் இல்லையா, அந்த பர்டிகுலர்ஸ் அப்படியே எடுத்து இவங்க அந்த ரைட் சைட்ல ஃபில் பண்ணிடணும். அவங்க அப்பாவதோ அம்மாவதோ அப்படியே எடுத்து ரைட் சைட்ல ஃபில் பண்ணிட்டு கீழே சைன் போட்டுருங்க. சைன் போட்டு மேல உங்களோட ரீசன்ட் போட்டோ அதைய வந்து அட்டாச் பண்ணி உங்க பிஎல்ஓ கிட்ட சப்மிட் பண்ணிருங்க. உங்கள் வயது 40க்கு மேல இருந்துச்சு அப்படின்னா மேலையும் இடப்பக்கமும் ஃபில் பண்ணணும். அதே உங்க வயசு 40 வயசுக்கு உள்ள இருந்துச்சு அப்படின்னா மேலையும் அது நேர் கீழையும் ஃபில் பண்ணணும். Thank you.